5 தக்காளி எடுத்துருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அடுத்ததாக வந்து ஒரு 6 பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு வச்சுருக்கேன். இதை வந்து தட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ தட்டி வச்சுருந்தோம் இல்லையா இஞ்சியும் பூண்டும், அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி ஒரு 2 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சட்னி வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். அதுக்கு தகுந்தபடி தண்ணி ஊற்றிக்கலாம். 10-15 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்மளோட சட்னி ரெடி ஆயிருங்க. இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.